அண்ணா, ஏதாவது பசிக்குது. உங்களை தானே கூப்பிட்டேன். ஏதாவது பசிக்குதுண்ணா, ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கண்ணா. ஒன்றுமே இல்லையா இங்கே? ஏதாவது மத்தியானம் வர சாப்பிடாம வேற வந்துட்டேன்.
வரக்காட்டுக்குள்ள என்னன்னா இருக்குது? இருண்ணா பாக்குறேன்னு இருண்ணா. பப்பாளி மரம் தெரியுதுண்ணா, அங்க போய் நான் பாக்குறேண்ணா. அண்ணா இங்க வாருண்ணா, எல்லாம் பிஞ்சும் பூவா இருக்குதுண்ணா. இங்க என்னண்ணா பண்றது? இங்க வாருண்ணா, காடை முட்டை இருக்குதுண்ணா, வாண்ணா.
எங்க?
வா, இங்க பாருங்க.
ஓ, காடை, நம்ம காடை விட்டுருக்குற முட்டையா?
ஆமாங்கண்ணா.
என்ன பண்ண போறீங்க?
இதை வச்சு சமைச்சு தரேங்கண்ணா.
என்ன காடை முட்டை வச்சு எப்படிண்ணா சமைப்பீங்க? அடுப்பு இல்லை.
அண்ணா இங்க வாருண்ணா, இங்கேயும் இருக்குதுண்ணா.
இங்கே இருக்குதா?
ஆமாண்ணா.
சரிண்ணா, இதை எப்படி வச்சு எப்படி நான் சமைச்சு கொடுப்பீங்க? ஓ ஓ, காடை முட்டை நிறையா இருக்குதே.
ஆமாண்ணா.
சரிண்ணா, இப்போ சரி, இது வச்சு இப்போ எதாவது பண்ணி தர போகிறீங்களா?
ஆமாண்ணா, வந்து பண்ணித்தர வாங்கண்ணா.
காடை முட்டை வச்சு என்னென்ன பண்ணுவீங்க? காடை அடுப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, ஏதோ வேக வைக்கிறதுக்கு பாத்திரமும் இல்லை, எப்படி என்ன பண்ணி பண்ணி தருவீங்க?
இருண்ணே, வந்து வந்து செஞ்சு தர. இருண்ணே, அடுப்பும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு தானே சொல்கிறீங்க. நான் வந்து இப்போ வந்து எப்படி பண்ணுற ஏது பண்ணுறேன்னு நீங்கள் பாருங்க.
ம் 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 சரிண்ணா, என்னதான் சரி பார்க்கலாம்.
இந்த காட்டுக்குள்ளே வந்து இதை வச்சு தான் பண்ண முடியும்.
ஒன்றும் அடுப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. சரி, எப்படி தான் பண்ணுறது காடை?
வாங்க, நான் வந்து காமிக்கிறேன் வாங்க, எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு வந்து காமிக்கிறேங்க.
அப்படியா? சரி, நீங்கள் செய்கிறத வந்து நான் வீடியோ எடுக்கட்டுமா? ஆ செய்கிறத வந்து நான் வீடியோ எடுக்கட்டுமா?
எடுங்க எடுங்க எடுங்க.
ஆ, அடுப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, வேணா ஏதோ.
அடுப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, வாங்க, நான் எப்படி வந்து பண்ணித்தரேன்னு மட்டும் பாருங்க.
ஆ
டேஸ்ட்டு பார்த்துட்டு வந்து நீங்கள் அப்புறம் சொல்லுங்கள்.
சரிண்ணா சரிண்ணா, நீங்கள் இப்போ செஞ்சு கொடுங்க, நான் அது வீடியோ எடுக்கிறேன்.
சரி. ஆ ஆ சரிங்க.
ஆ சரிங்களா, வீடியோ எடுத்து யூடியூப்லேயே போடுறேன்.
ஆ சரி. ஆ சரி.
சரிங்களா?
ஆ சரி.
ஓகேண்ணா.
இன்னும் ரெண்டு மொட்டு இருக்குது, அதை எடுக்காமையே போயிட்டுங்க.
ம் ம்
எடுத்துட்டு போயிட்டு வந்துங்க, உங்களுக்கு வந்து எல்லாம் பண்ணித்தரேங்க, வந்து பாருங்க.
என்னண்ணா தேடுறீங்க?
நான் இருங்கண்ணா, மாட்டு சாணம் தொலாயிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஏண்ணா, காடை முட்டைக்கும் மாட்டு சாணத்துக்கும் என்னென்ன சம்மந்தம் இருக்குது?
மாட்டு சாணம் கிடைச்சிருச்சுண்ணா.
ம் சரி, இப்போ மாட்டு சாணத்தை வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
இதை வச்சு வந்துங்கண்ணா, இதை வச்சுங்கண்ணா வந்து அங்கே வந்து பாருங்கண்ணா, நான் என்ன பண்ணு பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ம் சரிண்ணா, நீங்கள் பண்ணுங்கண்ணா பண்ணுங்கண்ணா.
ஆ
நான் என்னண்ணா பண்ணுறீங்க?
இருண்ணா, பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்க.
ஓ, எனக்கு புரிஞ்சிருச்சு.
ம்
இந்த முட்டையை வந்து மாட்டு சாணத்துக்குள்ளே வச்சு.
அப்படியே உள்ள வந்து பதிய வச்சுங்க.
ம் ம்
இதை வந்துங்க அங்கே இது விறகு வந்து எடுத்து வச்சுக்கணுங்க அங்கே.
சரி.
அதை வச்சுங்க, தீய போட்டுங்க, வாட்டி இது எடுத்து வந்துங்க, அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க.
ம் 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 ஏன்னா வெந்துருமா நீங்கள் இது மாதிரி மாட்டு சாணத்துக்குள்ளே வச்சிங்கன்னா?
அது வந்து அழகா வந்தும்னா நீங்க பாருங்கண்ணா.
ஆ ம் அப்படியா? இது என்ன புதுசாக ஒரு மெத்தடாக இருக்குது.
ஆமாங்க.
இது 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 எங்கே செஞ்சு, இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கிறீங்களா அப்படி?
ஆமாம், இது வந்துங்க. ஆமாண்ணா, நான் சின்ன பையனாக இருக்கல பிடிச்சிங்க.
ஆ
எங்கள் வந்து எங்கள் பாட்டி வந்து சொல்லி கொடுத்ததுண்ணா அது.
அப்படியா?
ஆமாங்க.
சரி. ஏன்னா இப்போ அடுப்பில் போடுறப்ப சாணி ஒன்றும் ஆகாதா?
அதெல்லாம் எதுவும் ஆகாதுங்கண்ணா, அதெல்லாம் அப்படியே இருக்குங்க.
ஆ சரி சரி.
சரிண்ணா. இப்போ எத்தனை முட்டை கிடச்சிது?
நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 முட்டை இருக்குதுங்கண்ணா.
சரி, 5 முட்டை இப்போ போட போகிறீங்களா?
ஆமாங்க, 15 முட்டை நான் போட்டுங்க காமிக்கிறேங்க.
ம்
அது எப்படி இருக்குதுன்னு மட்டும் வந்து டேஸ்ட் மட்டும் பாட்டு வந்துங்க எனக்கு வந்து சொல்லணும்.
ம் ம் சரிண்ணா.
சரிங்களா?
ஏன்னா கண்டிப்பாக நல்லா டேஸ்ட் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கண்ணா.
டேஸ்ட் சூப்பராக இருக்குங்கண்ணா.
இப்போ நான் எடுக்கிற வீடியோ வந்து யூடியூப்பில் போடுறேன். சரியா?
டேஸ்ட் வந்துங்க சூப்பராக இருக்குங்க.
சரி.
சரிங்களா?
ம் ம்
இல்லைன்னா எங்கள் பாட்டி வந்துங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லி தராதுங்க.
ம் ஏன்னா இது மாதிரி இப்போ சாணத்துக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாதுல்ல?
நோ எஃபெக்ட்ண்ணா. இது வந்து மாட்டு சாணம்ண்ணா.
சரி. ம்
இதெல்லாம் வந்துங்க எது வந்து இதாகாதுங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்துங்க உள்ளுக்கு வந்து எந்த கிருமியோ எதுவுமே வந்து உள்ளே போகக்கூடிய இது கிடையாதுங்க.
சரி.
எல்லாமே வந்துங்க இயற்கையான பொருளுங்க இது.
இயற்கையான பொருள்.
ஆமாங்க. இது வந்துங்க காணாங்கோழி முட்டையோ காடை முட்டையோ, சரிங்களா?
ம் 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 சரி.
அது வந்துங்க இது வந்து ஒரிஜினலுங்க. இது மாட்டு சாணம் வந்துங்க ஒரிஜினலாக வர்றதுங்க.
ம் சரி.
அதனால வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க.
மனுஷனுக்கு ஒரு எஃபெக்ட் கிடையாது. ஓகே ஓகேண்ணா.
சரிங்கண்ணா, நான் சுட்டு தர்றேங்க.
சரிண்ணா. இப்போ வந்து இப்போ எனக்கு என்னன்னு தெரிஞ்சதுன்னா, மாட்டு சாணத்துக்கு இது மாதிரி பிடிச்சி வச்சு வந்து விறகுல அடுப்பில் உள்ளே போட்டுருவீங்களா?
சரி. ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
ம் ஆ ஆ
வேற இல்லைங்க, அடுப்பு இல்லைங்க. சும்மா நம்ம அடுப்புக்கு நாம் எங்கே போக போகிறோங்க?
ம் சரி. ம்
நாம் வந்து இங்கேயே இந்த காட்டுக்குள்ளே வந்து கிடைச்சது வந்து இங்கேயே வந்து சமைச்சு இது பண்ண போகிறோங்க.
ம் ம் அதாவது நெருப்புக்குள்ளே போட போகிறீங்க.
ஆமாங்க, நெருப்புக்குள்ளே வந்து போட்டு எடுக்க போகிறோங்க.
சரிண்ணா. சரிண்ணா. சரிண்ணா, நீங்கள் செய்யுங்கண்ணா.
செஞ்சு
சரிண்ணா. எப்படியோ ஏன்னா இப்போ அடுப்புக்குள்ளே வந்து முட்டை நல்லா வெந்துருமா?
நல்லா வந்துருவாங்க.
ஆ வெந்துடும்.
நல்லா வந்துருங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தேன்.
ம் ம்
உங்கள் வகுத்து பசிக்கு வந்து நான் செஞ்சு தரேங்க, வந்து பாருங்க.
ஏன்னா இப்போ இது செய்கிறதுக்கு எவ்வளோ ஒரு 10 நிமிஷம் ஆகும்? அடுப்புக்குள்ளே எவ்வளோ நேரம் இருக்கணும்?
10 நிமிஷம் எல்லாம் வேண்டியது இல்லை, ஒரு 5 நிமிஷங்க வந்து பாருங்க.
ஆ சரிண்ணா. சரிண்ணா. இது என்ன புதுசாக நான் வந்து கேட்குறேன் உங்ககிட்ட இருந்து.
ஆ ஆ சரிங்க.
சரி, எப்படியோ நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க பார்க்கலாம். சரி.
வாங்க வாங்க, வந்து பாருங்க, வந்து பாருங்க, வந்து.
இந்த மாதிரி சருகுலாம் போட்டு நல்லா எரிச்சுக்கிட்டு உள்ளே முட்டையை போட்டிங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே
ஓஹோ. எங்கண்ணா முட்டையை போடுறாங்க? ஓ இப்படியா? ஓ, இதுக்குள்ளே வந்து இப்படி முட்டையை வச்சிடணுமா?
ஆமாங்க.
ஓ இது மாதிரி இந்த உருண்டையை வந்து உள்ளே வச்சுட்டு திருப்பி ம் ம் ம்
உருண்டையை வச்சு உள்ளே வச்சுங்க. மேலே இந்த மாதிரி சருகெல்லாம் போட்டு இப்படி எரிக்கணும்ண்ணே. ஒரு 5 நிமிஷம் இருந்தேன், ஒரு 5 நிமிஷம் இருந்தேன்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓ, இப்போ காடை முட்டையை வந்து சாணத்தில் அப்படி பிசைஞ்சு உள்ளே விட்டு அடுப்புக்கு உள்ளே வச்சாச்சு. சூப்பராக எரியுது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு இயற்கை முறையில் வந்து ஒரு காடை முட்டை ரெசிபி சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்கு தான் வந்து நாங்கள் அந்த ப்ரிப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த எரியிற எப்படி சொல்கிறது, நெருப்புக்குள்ளே வந்து அந்த முட்டையை வந்து சாணத்துக்குள்ளே வச்சு இப்படி உள்ளே போட்டாச்சு. சரி வாங்க, அது எப்படி வெந்ததுக்கப்புறம் எப்படி டேஸ்ட் இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு.
ரெசிபின்னா என்னண்ணே?
ஏன்னா இது மாதிரி எவ்வளோ நேரம் வேகணும்?
ஒரு 2 நிமிஷம்ண்ணே இருண்ணே, 2 நிமிஷம்
ரெண்டு ஒரு ஒரு நாலு ஒரு 5 நிமிஷம் எரிஞ்சால் போதுமா? முட்டை ரெடி ஆயிருமா? ம்
இருண்ணே, பார்த்துட்டே தானே இருக்கிற.
ம்
பாருங்க இப்போ.
முட்டை ரெடி ஆயிருக்குமாண்ணா? வந்திருக்குமா?
ஆ ரெடி ஆயிட்டு இருக்குண்ணே, ரெடி ஆயிடுச்சுண்ணே.
ஆ சரிண்ணா.
இங்கே வாருண்ணே.
எவ்வளோ ஒரு 5 நிமிஷம் எரிச்சிருப்போமா?
5 நிமிஷம் கூட இருக்காதுண்ணே, ரெண்டே 2 நிமிஷம் தானே.
ஆ 2 நிமிஷம். சரிண்ணா சரிண்ணா. இப்போ இப்படி இந்த நெருப்பு கலரி முட்டை எப்படி இருக்குன்னு காமிக்கிறீங்களா? வந்திருக்கான்னு இப்போ காமிக்கிறீங்களா?
ஆமாண்ணா, காமிக்கிறேண்ணா, காமிக்கிறேன் காமிக்கிறேன் காமிக்கிறேங்க.
சரிண்ணா சரிண்ணா. இது காமிங்க, எப்படி முட்டை இருக்குன்னு சொல்லிட்டு காமிங்க.
ஆ சரிண்ணா, சரிங்க சரிங்க சரிங்க.
ஓ, நல்லா வெந்து வந்துருச்சா?
ஆ நல்லா வந்திருக்குண்ணே.
ஆ
பாருண்ணே, எடுத்து சாப்பிட்டு பாருண்ணே.
சூப்பர்ண்ணா. ஏன்னா இப்போ அவ்வளோதான், இது நல்லா வெந்திருக்கும். ஏன்னா
நான் சூப்பராக வந்திருக்குண்ணே, வந்து பாருண்ணே. உன் பசிக்கு வந்து வந்து பாருண்ணே.
ஆஹா. ம். இப்போ காட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு முட்டை கிடச்சதுன்னா இந்த மாதிரி காட்டுக்குள்ளெல்லாம் இப்படி தான் சுட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே, இப்படித்தானே பண்ணோண்ணே. உங்களோட பசிக்கு வந்துங்க.
ம்
இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க, வந்து சாப்பிட்டு பார்த்து.
சரி அண்ணா, சூப்பராக பார்த்தாவே, அண்ணா பார்த்தாவே சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாண்ணே.
ஆ எத்தனை ம்
ம் அந்த எடுத்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
போதும். ஏன்னா டைம் வந்து அவ்வளோவா ஆகலை, ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்துடுது.
அவ்வளவுதானே, 2 நிமிஷம் தானே.
இப்போ வந்து இந்த சாணியில் ம் ஓ ஆ அவ்வளோதானா?
இங்கே பாருண்ணே, அவ்வளோதானே அவ்வளோதானே அவ்வளோதானே.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ம் ஓ அவ்வளோதான். இப்போ முட்டை வந்திருக்கு. ஏன்னா ம் இப்போ இங்கே ஓ கல்லில் இடிக்கிறப்ப தெரியுது. ஓ நல்லா வந்திருக்கு.
ஆமாண்ணே
சூப்பராக இருக்குண்ணா. பரவாயில்லண்ணா, நல்ல ஐடியாண்ணா. ஆஹா, பசிக்கு வந்து ஒரு அருமையான விருந்து இன்றைக்கி வந்து காடை முட்டை வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் சுட்டு சாப்பிட்றோம். ஏன்னா ம் ம் சரிண்ணா.
ஆமாண்ணே ஆமாண்ணே
எப்படி நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
பார்த்தாவே தெரியுதுண்ணா முட்டை நல்லா அழகாக வந்து வந்து பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், இதில் நல்லா ஒரு ஓடு வந்து நல்லா பிரிஞ்சு வருது. நல்லாவே வந்து வந்திருக்கு.
நான் சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டு பாருண்ணே.
சாப்பிட்டு பார்க்கட்டுமாண்ணா? ஓ
ஆமாண்ணே.
காடை முட்டை சாப்பிட்டு பார்க்கட்டாண்ணா?
ம். எப்படிண்ணே இருக்கு?
ஆஹா அண்ணா, ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. இன்னும் பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்குண்ணா.
ஆமாண்ணே, இவ்வளோதாண்ணே. ஆமாண்ணே.
அண்ணா இப்போ இதுதான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த இப்போ தான் முத முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முட்டையை வந்து அடுப்பில் சுட்டு சாப்பிட்றேன். ரொம்ப அருமையாக வந்திருக்குண்ணா.
எங்கள் பாட்டி எல்லாம் இப்படித்தானே வந்து வந்து இது பண்ணிட்டு வந்து சாப்பிடுவாங்கண்ணே.
அண்ணா நல்லா நல்லா வந்திருக்குண்ணா, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே
ம் சரிண்ணா. சரி, நம்ம வந்து இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் போட போகிறோம்.
ஆமாண்ணே.
இது மூலமாக வந்து வியூவர்ஸ்க்கு என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி செஞ்ச மெத்தட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காடாய் முட்டையை வந்து சாணிக்குள்ளே வச்சு பிசைஞ்சு உள்ளே வச்சு அடுப்புள்ள வச்சு சுட்டு சாப்பிட வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்குது, அருமையாக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே இல்லை இந்த மாதிரி இடம் இருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி வந்து வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குது. ஸோ இன்றைக்கி நாங்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க அடுத்த வீடியோக்களை பார்ப்போம். கருப்புசாமி அண்ணன் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
அண்ணே இன்னும் வந்து நிறையா இருக்குண்ணே.
அப்படியா?
அடுத்தடுத்த இதில் வந்து பார்க்கலாண்ணே.
ம் சரிண்ணா, என்ன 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 இருந்தாலும் பரவாயில்ல. இதில் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணே
சரிண்ணா, இன்னும் இந்த மாதிரி வந்து பல ஏதாவது cooking மெத்தட் ஏதாவது இருந்ததுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள்.
சரிண்ணே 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 சரிண்ணே. கண்டிப்பாக செஞ்சு தரேண்ணே.
சரிண்ணா, இது மாதிரி இயற்கை முறையில் வந்து செய்யக்கூடிய சரிண்ணா, கண்டிப்பாக இன்னொரு வீடியோ வந்து இன்னொரு cooking வந்து இதே மாதிரி சொல்லிக் கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
சரிங்களாண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சு தரேண்ணே.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிண்ணே, நன்றி.